Sun Farms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு 15லேருந்து ஒரு 20 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்துலேயே வந்து காலையில் ஒரு 6 லிட்டருமே, சாயந்தரம் ஒரு 6 லிட்டருமே, ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 12 லிட்டர் கறவை வந்து கொடுத்துருக்குதுங்க. நிச்சயமாக இந்த இரண்டாம் ஈத்தில் 12 லிட்டர் கறவை வந்து தாண்டி தான் கறக்குன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான ஜெர்சி மாடுங்க. பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் வந்து எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயமாக அந்த மாட்டை சூஸ் பண்ணலாங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. கிராமத்தில் மேய்ச்சல் முறையில் இருந்த மாடு தாங்க. தண்ணி தீவனம் எடுக்கிறதுலையோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே ஹேண்டில் பண்ணலாம். கறக்கிறதும் பிடிக்கிறதுமே எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு குணமான மாடுங்கிறதையுமே தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 15 நாளுக்கு பக்கமாக டைம் இருக்குதுங்க. 12 லிட்டருக்கு மேல் கறவை கொடுக்கக்கூடிய மாடுன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 57,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.